வணக்கம். இது காலை நேர பிரதான செய்தி அறிக்கை. விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள். நாட்டில் மீண்டும் மிக மோசமான பாதிப்பை ஏற்படுத்த உள்ள தாழமுக்கம் மக்களுக்கு எச்சரிக்கை. பரீட்சைகள் திணைக்களத்தின் அவசர அறிவிப்பு, பாடசாலை மாணவர்களுக்கு அதிரடி. கடும் மழையால் நீரில் மூழ்கியுள்ள காலி நகரின் பல வீதிகள். யாழில் விசேட அதிரடி படையினர் அதிரடி சோதனை, ஆபத்தான பொருட்களுடன் நால்வர் கைது. நோயாளிகளுக்கான விசேட உணவு விநியோக திட்டம் நேற்று முதல் ஆரம்பம். 14 வயது சிறுவனின் மர்ம மரணம், நீதி கோரும் தோட்ட மக்கள், சோகத்தில் குடும்பம். மாகாண சபை தேர்தல் முறைமை குறித்து ஆராய தெரிவுக்குழு சபையில் தீர்மானம் சமர்ப்பிப்பு. இலங்கைக்கு பெரும் ஆபத்தாக மாறியுள்ள இந்தியர்கள், ஷாக்கில் விமான நிலைய அதிகாரிகள். திருகோணமலையில் கடல் கடும் சீற்றம், வீதிக்கு வரும் படகுகள், மீனவர்கள் கவலை. இலங்கையில் மீண்டும் எகிரிய தங்கத்தின் விலை, நகைப்பிரியர்கள் கவலை. வங்காள விரிகுடாவில் இலங்கையின் பொத்துவிலுக்கு தென்கிழக்கு திசையில் 664 கிலோமீட்டர் தொலைவில் காணப்படும் காற்றழுத்த தாழ்வு நிலை வலுப்பெற்று தற்பொழுது நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு நிலையாக மாறியுள்ளதாக யாழ் பல்கலைக்கழக புவியியல் துறை தலைவர் நாவனா பிரதீபராஜா தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், இது வடமேற்கு திசை நோக்கி நகர்ந்து இலங்கையின் கிழக்கு மாகாண கரையோரமாக வடக்கு நோக்கி நகர்ந்து வடக்கு மாகாணத்தை அண்மித்து மேலும் வடக்கு நோக்கி நகர்ந்து தமிழ்நாட்டை அடையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த தாழமுக்கம் இலங்கைக்கு மீண்டும் பாதிப்பை ஏற்படுத்தும் வாய்ப்பு உள்ளது. தற்பொழுது வடக்கு, கிழக்கு, வடமத்திய, ஊவா மற்றும் மத்திய மாகாணங்களுக்கு பரவலாக மிதமான மழை கிடைத்து வருகின்றது. நாளை முதல் எதிர்வரும் 12ஆம் திகதி வரை வடக்கு, கிழக்கு, ஊவா, வடமத்திய, மத்திய மற்றும் தென் மாகாணங்கள் முழுவதும் மிக மிக கனமழை கிடைக்கும் வாய்ப்புள்ளது. பல தாழ்நில பகுதிகளில் வெள்ள அனர்த்தங்களுக்கு வாய்ப்புள்ளது எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முல்லைத்தீவு, யாழ்ப்பாணம், திருகோணமலை, கிளிநொச்சி, மட்டக்களப்பு மற்றும் அம்பாறை மாவட்டங்களில் 8, 9, 10, 11ஆம் திகதிகளில் மிக மிக கனமழை கிடைக்கும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக முல்லைத்தீவு, யாழ்ப்பாணம் மற்றும் திருகோணமலை மாவட்டங்களில் நாளை முதல் 11/1/2026 வரை திரட்டிய மழை வீழ்ச்சியாக 450 மில்லிமீட்டருக்கு மேல் கிடைக்கும் வாய்ப்பு உள்ளது. அத்தோடு எதிர்வரும் 8ஆம் திகதி முதல் 13ஆம் திகதி வரை வடமேற்கு, மேற்கு, சப்ரகமுக மாகாணங்களுக்கு பரவலாக மிதமான முதல் கனமான வரை மழை கிடைக்கும் வாய்ப்புள்ளது. இது தற்போது தாழமுக்கமாக காணப்பட்டாலும் இலங்கைக்கு கரையை அண்மிக்கும் போது காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறும் என எதிர்பார்க்கப்படுவதனால் எதிர்வரும் 8/1/2026 முதல் கிழக்கு, வடக்கு, வடமத்திய, ஊவா மாகாணங்களில் காற்றின் வேகம் மணிக்கு 60 கிலோமீட்டரை விட கூடுதலாக வீசக்கூடும். மத்திய மற்றும் ஊவா மாகாணங்களில் பல பகுதிகளுக்கும் கனமழை கிடைக்கும் என்பதால் நிலச்சரிவு அனர்த்தங்களும் நிகழக்கூடும். வடக்கு, கிழக்கு, வடமத்திய, மத்திய மற்றும் ஊவா மாகாணங்களில் மாகாண, மாவட்ட மற்றும் பிரதேச நிர்வாக அதிகாரிகள் முன்கூட்டியே மக்களுக்கு இந்த கனமழை தொடர்பிலும் வெள்ள அனர்த்தங்கள் மற்றும் நிலச்சரிவுகள் தொடர்பிலும் தெரியப்படுத்துவதன் மூலம் பாதிப்புகளை குறைக்க முடியும். 2025 கல்வி பொதுத்தர சாதாந்தர பரீட்சைக்கான விடைத்தாள் பரிசோதகர்களாக பணியாற்றுவதற்கான விண்ணப்பங்களை சமர்ப்பிப்பதற்கான திகதி எதிர்வரும் வியாழக்கிழமையுடன் முடிவடையும் என்று பரீட்சைகள் திணைக்களம் அறிவித்துள்ளது. பரீட்சை விடைத்தாள்களை மதிப்பிடுவதற்கு தகுதியான விண்ணப்பதாரர்கள் இணையதளம் மூலம் இணையம் விண்ணப்பிக்க முடியும் என்றும் திணைக்களம் தெரிவித்துள்ளது. கல்வி பொதுத்தர சாதாந்தர பரீட்சைக்கான விடைத்தாள் மதிப்பீட்டாளர்களுக்கான விண்ணப்பங்கள் 2025 டிசம்பர் 25 முதல் ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. இதேவேளை கல்வி பொதுத்தர சாதாந்தர பரீட்சைகள் 2026 பிப்ரவரி 17 முதல் பிப்ரவரி 26 வரை நடத்தப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கது. பண்டாநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் 50 கிலோ குஷ் போதைப் பொருளை கடத்தி வந்த இந்தியர்கள் மூவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக விமான நிலைய தகவல் தொடர்பாளர் தெரிவிக்கின்றனர். கொழும்பு கட்டுநாயக்க விமான நிலையத்தில் இதுவரை கைப்பற்றப்பட்ட போதைப் பொருட்களை விடவும் ரூபாய் 50 மில்லியன் மதிப்புள்ள பாரியளவான போதைப்பொருள் நேற்றைய தினம் கைப்பற்றப்பட்ட நிலையில் அதிகாரிகள் பெரும் அதிர்ச்சிக்குள்ளாகியுள்ளனர். விமான நிலையத்தில் வருகை முனையத்தில் சுங்க போதைப்பொருள் கட்டுப்பாட்டு பிரிவின் அதிகாரிகளினால் பறிமுதல் செய்யப்பட்டது. சந்தேக நபர்கள் கிளீன் சேனல் வழியாக தப்பிச் செல்ல முயன்ற 3 வெளிநாட்டு பயணிகளும் கைது செய்யப்பட்டனர். அவர்கள் இந்தியாவின் மும்பையைச் சேர்ந்தவர்கள். அவர்களில் 2 பெண்களும் அடங்குகிறார்கள். 27 வயதுடைய அந்த நபர் மும்பையில் உள்ள ஒரு தொலைபேசி பரிமாற்றத்தில் பணிபுரிகிறார். மற்ற 2 பெண்கள் மும்பையில் உள்ள பாடசாலை ஆசிரியர்களான 25 மற்றும் 31 வயதுடையவர்கள். பெண்களில் ஒருவர் அந்த நபரை மணந்துள்ளார். மற்றவர் அவரது சகோதரி. சுங்க அதிகாரிகளின் ஆரம்ப விசாரணைகளில் போதைப்பொருள் கடத்தல்காரர்கள் பாங்காக்குக்கு பயணம் செய்வதாக தெரிய வந்துள்ளது.
சந்தேக நபர்கள் நேற்று காலை 11:07 மணிக்கு தாய்லாந்தில் பாங்காக்கில் இருந்து இலங்கை ஏர்லைன்ஸ் விமானம் UL 403 மூலம் கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு வந்தடைந்தனர். அவர்கள் 3 சூட்கேஸ்களில் 100 கிராமுக்கு சற்று அதிகமான எடையுள்ள 48 பொட்டலங்களில் 50 கிலோகிராம் குஷ் போதைப் பொருளை மறைத்து வைத்திருந்தனர். கட்டுநாயக்க விமான நிலையத்தில் கைப்பற்றப்பட்ட மிகப்பெரிய அளவிலான போதைப் பொருள் இதுவாகும். மட்டக்களப்பு மாவட்டத்தில் மீண்டும் கடல் கொந்தளிப்பு ஏற்பட்டுள்ளது. கடுமையான கடல் சீற்றம் காரணமாக கடல் பிரதேச பேர் இரைச்சலுடன் காணப்படுகிறது. அனர்த்த நிலைமை காணப்படுவதனால் மீனவர்கள் கடலுக்கு செல்ல வேண்டாம் என வானிலை அவதான நிலையம் அறிவித்துள்ளது. மீண்டும் மாவட்டத்தின் பாரிய அளவிலான கடல் கொந்தளிப்பு ஏற்பட்டுள்ளது. இதனால் மீனவர்கள் பெரும் கஷ்டங்களை எதிர்கொண்டு வருகிறார்கள். புதிய காத்தான்குடி, ஏத்துக்கால், பூனைச்சி முனை உட்பட மாவட்டத்தின் பல பிரதேசங்களிலும் மீனவர்கள் கடும் அவலங்களை எதிர்கொண்டு வருகின்றனர். கரையோர பிரதேசங்களில் அமர்ந்துள்ள மீனவர்கள் சொந்தமான மீன்வாடிகளும் தொடர்ச்சியாக மூடப்பட்டுள்ள நிலையில் கடல் மீனவர்களுக்கு பெரும் தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளது. திருகோணமலை கடற்பரப்பில் கடல் அலையின் சீற்றம் அதிகரித்து வருவதால் மீனவர்கள் தமது படகுகளை கரையோரத்தில் இருந்து வீதிக்கு அப்புறப்படுத்தி வருகின்றனர். திருகோணமலை, வீரநகர் உள்ளிட்ட கரையோர பகுதிகளில் உள்ள மீனவர்கள் கடல் சீற்றம் காரணமாக கடலுக்கு மீன்பிடிக்கச் செல்வதை தவிர்த்துள்ளார்கள். அதோடு தமது படகுகளை பாதுகாப்பு கருதி வீதி ஓரங்களில் அப்புறப்படுத்தி வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. தமது படகுகளை பாதுகாப்பாக வைத்திருப்பதற்கு தமக்கு இடம் இல்லை எனவும் இதனால் வீதிக்கு கொண்டு வர வேண்டி இருப்பதாகவும் எதிர்வரும் 10ஆம் தேதிக்கு பின் மீன்பிடி நடவடிக்கைகளில் ஈடுபட உள்ளதாகவும் தெரிவிக்கின்றனர். அரசாங்க மருத்துவமனைகளில் தங்கியிருந்து சிகிச்சை பெறும் நோயாளிகளுக்கு போஷாக்கான மற்றும் விசேடமான உணவுகளை வழங்கும் புதிய முன்னோடி திட்டம் முதல் முறையாக மகரகம அபேஷா மருத்துவமனையில் நேற்று ஆரம்பித்து வைக்கப்பட்டுள்ளது. நோயாளிகளின் பசியை தூண்டும் வகையில் ஊட்டச்சத்து குறையாமலும் இருக்க விசேடமாக வடிவமைக்கப்பட்ட தட்டுக்களில் உணவு வழங்கப்படுகிறது. இதன்படி சோறு, மரக்கறி, மீன், இறைச்சி மற்றும் முட்டை போன்ற அனைத்து தனித்தனியாக பரிமாற்றப்படுகிறது. நோயாளிகளின் திருப்தியை அதிகரிப்பதுடன் தரமான உணவு மூலம் அவர்களின் விரைவான குணமடைதலை உறுதி செய்வதே இதன் முக்கிய நோக்கமாகும் என சுகாதார மற்றும் ஊடக அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். மாகாண சபை தேர்தல்களை நடத்தப்பட வேண்டிய தேர்தல் முறைமைகள் தெரிவு செய்வது குறித்து ஆராய்வது தொடர்பில் நாடாளுமன்ற தெரிவுக்குழு ஒன்றை நியமிப்பதற்கான தீர்மானம் நேற்று சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. ஆளும் கட்சியின் பிரதம அமைப்பாளர் அமைச்சர் நலிந்த ஜெயதிசவினால் இந்த தீர்மானம் நாடாளுமன்றத்தில் முன்வைக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய மாகாண சபை தேர்தல்களை எந்த தேர்தல் முறைமையின் கீழ் நடத்த வேண்டும் என்பது குறித்து இந்த தெரிவுக்குழு ஆராயவுள்ளது. அதன் பின்னர் இது தொடர்பான தமது முன்மொழிவுகளை பரிந்துரைகளையும் நாடாளுமன்றத்திற்கு சமர்ப்பிக்க வேண்டும் என அந்த குழுவுக்கு பணிக்கப்பட்டுள்ளது.
காலி பிரதேசத்தில் நேற்று பெய்த மழை காரணமாக நகரின் பல வீதிகள் நீரில் மூழ்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. காலி வக்வெல வீதி காலி போலீஸ் நிலையத்திற்கு அருகே நீரில் மூழ்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை காலி வக்வெல வீதியுடனான போக்குவரத்திற்கும் இடையூறு ஏற்பட்டுள்ளதாக காலி போலீசார் தெரிவிக்கின்றனர். காலி பிரதேசத்தில் தொடர்ந்து மழை பெய்து வருவதால் மக்களின் இயல்பு வாழ்க்கையும் பாதிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் மற்றும் நல்லூர் பகுதிகளில் விசேட அதிரடி படையினர் நடத்திய சோதனை நடவடிக்கையின் போது 4 பேர் கைது செய்யப்பட்டனர். இதன்போது ஒரு வாள், 4 கையடக்க தொலைபேசிகள், ஒரு மோட்டார் சைக்கிள், 860 போதை மாத்திரைகள் என்பன மீட்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் விசேட அதிரடி படையினர் நடத்திய சோதனையின் போது 24 தொடக்கம் 28 வயதிற்குட்பட்ட 4 பேர் இவ்வாறு கைது செய்யப்பட்டனர். கைதான சந்தேக நபர்கள் மேலதிக விசாரணைகளுக்கு பின்னர் யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. மட்டக்களப்பு மாவட்டத்தின் தொடர் மழை பெய்து வருவதால் தாழ்நிலங்களில் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன. இந்த நிலையில் போரதீவு பற்று பிரதேச சபைக்குட்பட்ட தாழ்நிலங்கள் அனைத்தும் வெள்ள நீர் சூழ்ந்துள்ளதை அவதானிக்க முடிகிறது. இதனால் பிரதேசத்தின் திருப்ப பழுகாமம் கிராமத்தில் இவ்வாறான வெள்ள நீர் தேங்கியுள்ளதால் பல வீடுகளும் வெள்ளம் புகுந்துள்ளதாகவும் காண முடிகிறது. இதனிடையே போரதீவு பற்று பிரதேச சபை தவிசாளர் விமலநாதன் மதிமீனன் வெள்ள நீர் உட்புகுந்துள்ள பகுதிக்கு விஜயம் செய்த நிலைமையை அவதானித்துள்ளார். அந்த வகையில் போரதீவு பற்றுக்கு பிரதேச சபை JCB இயந்திரம் மூலம் அப்பகுதியில் தேங்கியுள்ள வெள்ள நீரை தற்காலிக வடிகால் அமைத்து வெளியேற்றும் நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இலங்கையின் கடந்த 5ஆம் திகதி 24 கரட் தங்கம் பவுன் ஒன்றுக்கு 6000 ரூபாவினால் அதிகரித்த நிலையில் நேற்றைய தினம் மீண்டும் 3000 ரூபாவால் அதிகரித்துள்ளமை நகை பிரியர்களுக்கு கவலையை ஏற்படுத்தியுள்ளது. நேற்று முன்தினம் 24 கரட் தங்க பவுன் 3,62,000 ரூபாயாகவும் விற்பனையாகியிருந்த நிலையில் நேற்று மீண்டும் 24 கரட் தங்கம் பவுன் ஒன்றுக்கு 3000 ரூபாவினால் அதிகரித்துள்ளதாக அகில இலங்கை நகையக வியாபாரிகள் சங்கம் தெரிவித்துள்ளது. 24 கரட் தங்கம் பவுன் ஒன்றுக்கு 3,65,000 ரூபாயாக விற்பனை செய்யப்படுகிறது. 22 கரட் தங்கம் பவுன் ஒன்றுக்கு 3,37,000 ரூபாயாகவும் விற்பனை செய்யப்படுகிறது. கேகாலை தெரணியகல தூரித்த தோட்டத்தில் 14 வயதுடைய சிறுவன் மர்மமான முறையில் உயிரிழந்த சம்பவத்தை தொடர்ந்து நேற்றைய தினம் அப்பகுதி மக்கள் பாரிய ஆர்ப்பாட்டம் ஒன்றில் ஈடுபட்டனர். சட்டவிரோத மதுபான விற்பனையே இந்த உயிரிழப்புக்கு காரணம் என தெரிவித்து அதற்கு நீதி கோரி இந்த எதிர்ப்பு நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. கடந்த 2ஆம் திகதி தூரித்த தோட்டத்தில் 14 வயதுடைய சிறுவன் ஒருவன் உயிரிழந்துள்ளார். குறித்த சிறுவனின் பெற்றோர் மது பழக்கத்திற்கு அடிமையானவர்கள் என்றும் அவர்களது அதீத மது போதையே சிறுவனின் மர்ம மரணத்திற்கு நேரடி அல்லது மறைமுக காரணியாக அமைந்திருப்பதாகவும் பிரதேச மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். இந்த ஆர்ப்பாட்டத்தின் போது தோட்டத்தில் தாராளமாக கிடைக்கும் சட்டவிரோத மதுபானம் காரணமாக பல குடும்பங்கள் சீரழிந்துள்ளதாகவும் ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்ட மக்கள் தெரிவித்துள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். அத்துடன் மது போதையினால் சிறுமிகள் மற்றும் பெண்கள் பாலியல் ரீதியான துன்புறுத்தலுக்கு ஆளாவதாகவும் அவர்கள் வேதனை தெரிவித்துள்ளனர். பாடசாலை செல்லும் மாணவர்கள் கூட இந்த பழக்கத்திற்கு அடிமையாகி வருவதால் ஒரு சமூகமே அழியும் நிலையில் உள்ளதாக பிரதேச ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்கள் வேதனை தெரிவித்துள்ளனர்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Yarl Devi News சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள யாழ்தேவி.com எனும் இணையதளத்தின் வாயிலாக எங்களோடு இணைந்து கொள்ளுங்கள்.